எசேக்கியேல் பதினாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்படியே அவரவர் தங்கள் தங்கள் அக்கிரமத்தை சுமப்பார்கள். தீர்க்கதரிசியினிடத்தில் விசாரிக்கிறவனுடைய தண்டனை எப்படியோ அப்படியே தீர்க்கதரிசியினுடைய தண்டனையும் இருக்கும். தீர்க்கதரிசியினிடத்தில் விசாரிக்கிறவனுடைய தண்டனை எப்படியோ அப்படியே தீர்க்கதரிசியினுடைய தண்டனையும் இருக்கும். இது தப்பான தீர்க்கதரிசி இடத்துல போய் விசாரிக்கிறவனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தப்பான தீர்க்கதரிசி, ஒரு கள்ள தீர்க்கதரிசி, சுயத்திலிருந்து எடுத்து சொல்ற ஒரு தீர்க்கதரிசி, அல்லது ஒரு தவறான ஆவியினால தீர்க்க தரிசனம் சொல்றவன், கேட்கிறவனை வந்து அவன் என் மேல என்ன தப்பு பாவம், தீர்க்கதரிசிக்கு தண்டனை கொடுக்கலாம். ஏன்னா அவன் சுயத்திலிருந்து எடுத்து சொல்றான், அல்லது ஒரு தப்பான ஆவிக்கு இடம் கொடுத்து அந்த ஆவியினால் சொல்கிறான். அதனால தீர்க்கதரிசியை தண்டிக்கிறது நியாயம். ஆனா தீர்க்கதரிசியை தேடி போய் தீர்க்கதரிசியினிடத்தில் விசாரிக்கிறவனுடைய தண்டனை எப்படியோ அவனுக்கு தான் முதல் தண்டனை. தீர்க்கதரிசியினிடத்துல விசாரிக்கிறவனுடைய தண்டனை எப்படியோ அப்படியே தீர்க்கதரிசியினுடைய தண்டனையும் இருக்கும். ஏன் அப்படின்னா, போய் விசாரிக்கிறவன், தீர்க்க தரிசனம் கேட்கிறவனுக்கு தான் பொறுப்பு அதிகம். ஏன்னா அவனுடைய வாழ்க்கை பாதிப்பு அவனுக்கு தான். ஒரு டாக்டர் இடத்துல போறதுக்கு முன்னால நம்ம எவ்வளோ காரியங்களை உறுதிப்படுத்திட்டு போறோம். அவர் உண்மையிலே எம்பிபிஎஸ் படிச்சிருக்கிறாரா, உண்மையான டாக்டர் தானா, அவர் ரிஜிஸ்டர்டு மெடிக்கல் பிராக்டிஷனர் தானா, அப்படியே இருந்தால் கூட நல்ல டாக்டர் தானா, யாருக்கெல்லாம் சுகமாயிருக்கு, யாராவது நமக்கு சொல்லணும், ஒரு நல்ல டாக்டர் தான், நான் போனேன், உங்களுக்கு இருந்த மாதிரியே எனக்கு இருந்துச்சு, எனக்கு அவர்கிட்ட போய் தான் சுகமாச்சுன்னு சொன்னாதான் நம்ம போவோம், இல்லைன்னா போக மாட்டோம். ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது, ஒரு கடைக்கு போகும்போது கூட யாராவதுட்டியா விசாரிச்சுட்டு தான் போவோம். அந்த கடை நல்ல கடை தானா, விலைலாம் சரியாக இருக்குமா, பொருளெல்லாம் சரியாக இருக்குமா, ஒன்று ரெண்டு பேர் சொன்னதான் நம்ம போகிறோம், விசாரிச்சுட்டு போகிறோம். ஆனால் ஒரு தீர்க்கதரிசிகிட்ட போகும்போது போய் தான் பார்ப்போமே அப்படின்னு போகிறாங்க சிலர். போய் தான் பார்ப்போமே, அவர் வந்து உங்ககிட்ட சொல்கிறாரு, அது வேற.
நீங்க போற இடத்துல யாரோ ஒருத்தர் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, அது வேற. தீர்க்க தரிசனம் கேட்கறதுக்காகவே ஒரு இடத்துக்கு போறது இருக்குல்ல, அது ரொம்ப சீரியஸான விஷயம். போகாம இருக்கிறது நல்லது. என்னுடைய ஆலோசனை, தீர்க்க தரிசனம் நம்மளை தேடி வரணும். நம்ம தீர்க்க தரிசனத்தை தேடி ஆலோசனை கேட்க போகலாம், வசனம் கேட்க போகலாம், அது தப்பு இல்லை. ஜெபிக்க போகலாம். ஆனா தீர்க்க தரிசனம் கேட்கறதுக்கு மட்டும் ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. போற இடத்துல வருது, அது வேற விஷயம். அப்ப பொறுப்பு தீர்க்க தரிசனம் கேட்கறவனுக்கு தான். வேதம் சொல்லுது, தீர்க்க தரிசனங்களை அற்பமா எண்ணாதிருங்க, அது சொல்லப்பட்டிருக்கு. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். தீர்க்க தரிசனங்களை சோதிச்சு பார்க்கணும். அந்த ஆவி சரிதானா, அந்த ஆவி சரிதானான்றது நமக்குள்ள இருக்கிற ஆவியானவரே சொல்லிடுவார். இந்த ஆவி சரியில்லைன்னு நமக்கு உள்ள ஒரு சிக்னல் அடிக்கும், ஏதோ ஒன்று அங்கே சரியில்லையே, நம்ம ஆவியிலே தெரியும். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை, அபிஷேகமே போதிக்கும்னு எழுதப்பட்டிருப்பது அதை குறித்து தான். ஒருத்தனுக்குள்ள நல்ல ஆவி இருக்கா, தப்பான ஆவி இருக்கான்னு நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் சொல்லிடுவார், காட்டிடுவார். சரி, நல்ல ஆவி இருக்கலாம், ஆனா தன்னுடைய சுயத்திலிருந்து எடுத்த ஒருத்தன் தீர்க்க தரிசனம் சொல்றான் அப்படி என்றால் அதை நம்ம சோதிச்சு பார்க்கணும். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். சோதிக்கணும், அதை வச்சு ஜெபம் பண்ணணும். அது வசனத்துக்கு ஒத்ததா இருக்கிறதான்னு வசனத்தோட ஒத்து பார்க்கணும். அதை செய்ய தவறிட்டா நம்ம வாழ்க்கையில தண்டனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. துட்டு கொடுத்து சூனியம் வைக்கிறதுன்னு வாங்க, அது இதுதான். தப்பான தீர்க்கதரிசி இடத்துல போய் அதை சரியா சோதிச்சு பார்க்காம அதை அப்படியே எடுத்துக்கிட்டு அப்புறம் ஆண்டவர்கிட்டையும் திட்டு வாங்கி அல்லது குட்டு வாங்கி, இது ஒரு மோசமான ஒரு காரியம். அதுக்கப்புறம் அந்த தீர்க்க தரிசனம் சொன்னவனையும் ஆண்டவர் அடிக்கிறார், அவனையும் தண்டிக்கிறார். ஏன்னா அவன் தப்பா சொல்லியிருக்கிறான், ஜனங்களை தப்பா வழி நடத்தியிருக்கிறான். அதனால தீர்க்க தரிசனம், அதனாலதான் சிலர் தீர்க்க தரிசனமா வேண்டான்னு முடிவு பண்றாங்க. எதுக்கு வம்பு, அது சரியான்னு பார்க்கணும், தப்பான்னு பார்க்கணும், எதுக்கியா அப்புறம் அதுல பல பிரச்சனைகள் வருது, வேண்டாம், தீர்க்க தரிசனமே வேண்டாம், விடுங்க அதை, அது எனக்கு வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டவர்களே நான் பார்த்திருக்கிறேன். அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடக்கூடாது. தீர்க்க தரிசனங்களே அற்பமாக எண்ணாதிருங்கள், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.